ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ மாணிக் பிரபு வாழ்க்கை சரித்திரம் அத்தியாயம் 2. பிரபோ, அபிமானத்தை துறந்து சின்னஞ்சிறு குழந்தை போல சுகமாக இருப்பேனாக. ஓர் கன்னிகை கையில் மிஞ்சி இருந்த ஒற்றை வளையல் போல வீண் பேச்சில் அகப்படாமல் சஞ்சரிப்பேனாக. அம்புக்குறி வைத்தவன் அரசன் வரும் ஊர்வல சப்தத்தை கூட உணராமல் இருப்பது போல உம்மிடம் மட்டுமே மனதை வைத்துவிட்டு வேறு ஒன்றையும் அறியாமல் இருப்பேனாக. ஸ்ரீமத் நாராயணியம். ஸ்ரீ மாணிக் பிரபுவின் அவதாரம். முன்னாள் ஹைதராபாத் சமஸ்தானத்தில் இருந்த ஒரு சிற்றூர் கல்யாண் என்ற இடம். அது ஒரு கிராமம். ஸ்ரீ மனோகர் நாயக் மற்றும் பாயாதேவி என்ற தம்பதியினருக்கு பிறந்தவரே ஸ்ரீ மாணிக் பிரபு. அந்த தம்பதியினருக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் பிறந்திருந்தனர். 1817ஆம் ஆண்டு அந்த ஊரில் தத்த ஜெயந்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த தேதியில்தான் ஸ்ரீ மாணிக் பிரபு ஸ்ரீ மனோகர் நாயக் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். ஸ்ரீ தத்தாத்ரேயரின் குரு சரித்திர புத்தகத்தை ஆச்சாரபூர்வமாக 16 வருடங்கள் தொடர்ந்து படித்துக்கொண்டு ஒழுக்க சீலராக வாழ்ந்து கொண்டு இருந்த தம்பதியினருக்கு அவர்களின் புதல்வராக ஸ்ரீ தத்தாத்ரேயரே ஸ்ரீ மாணிக் பிரபு என்ற மகனாக பிறந்ததற்கும் ஓர் காரணம் இருந்தது. ஸ்ரீ மாணிக் பிரபுவின் பெற்றோர்கள் தம்மிடம் மிக்க பக்தி கொண்டு ஆச்சார சீலர்களாக விளங்கியவர்கள் என்பதினால் ஒரு நாள் ஸ்ரீ தத்தாத்ரேயர் அவர்கள் கனவில் தோன்றி, உங்களின் பக்தியைக் கண்டு மனம் மகிழ்ந்தேன், உங்களுக்கு என்ன வேண்டும் என கேட்டார். அந்த தம்பதியினரும் சற்றும் தாமதிக்காமல் உங்களைப் போன்ற நற்குணம் படைத்த புதல்வன் வேண்டும் என்று கேட்டார்கள். கவலைப்படாதீர்கள், நானே விரைவில் உங்களுக்கு மகனாக பிறப்பேன் என கூறிவிட்டு ஸ்ரீ தத்தாத்ரேயர் மறைந்து போனார். இருவருடைய கனவிலும் தனித்தனியாக தோன்றி அந்த இருவருக்கும் வரம் அளித்த சில காலத்துக்குள்ளேயே ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரமாக ஸ்ரீ மாணிக் பிரபு பூமியில் பிறப்பெடுத்தார்.
சிறுவயது முதலே ஸ்ரீ மாணிக் வித்தியாசமான குழந்தையாகவே வளர்ந்து வந்தார். அந்த குழந்தையை வீட்டினர் மட்டும் அல்லாது மற்றவர்களும் பெரிதும் விரும்பினார்கள். அதற்கு எந்த விதமான காரணமும் இல்லை. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்ன என்றால், அந்த குழந்தையின் முன்னால் வந்து எவராவது தனது கஷ்டங்களை கூறி வருந்தினாலோ அல்லது தனது பிரச்சனைகளை குறித்து விவாதித்தாலோ அந்த பிரச்சனைகள் தாமாகவே விலகத் துவங்கின. ஆரம்பத்தில் அதை குறித்து கவனிக்காதவர்கள் பின்னர் அந்த ஆச்சரியமான உண்மையைக் கண்டு வியந்தார்கள். அந்த குழந்தை முன் நின்று கொண்டு தமது பிரச்சனைகளை கூறி பேசினால் அவை தாமாகவே விலகிவிடுகின்றன என்ற நம்பிக்கை துவங்கியதின் காரணம் அந்த குழந்தையின் அதிர்ஷ்டமே என நம்பினார்கள். ஆகவே அந்த குழந்தையின் முன்னால் நின்று கொண்டு தமது கஷ்டங்களை விவாதிப்பதை ஒரு பழக்கமாகவே வைத்து கொண்டார்கள். வெகு காலத்துக்கு பிறகே ஸ்ரீ மாணிக் பிரபு ஒரு தெய்வ பிறவி என்பது வெளித்தெரிந்த பின்னரே அதன் காரணம் புரிந்தது. குழந்தை பருவத்தில் இருந்த ஸ்ரீ மாணிக் மெல்ல மெல்ல வளரத் துவங்கினார். வளர்ந்து வந்த குழந்தை படிப்பில் நாட்டமின்றி இருந்தது. நாள் முழுவதும் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு வீட்டின் அருகில் இருந்த தோப்புக்குள் சென்று விளையாட்டில் நேரத்தை கழித்தார். செடிகள், கொடிகள், பறவைகள் என இயற்கையின் அற்புதங்களை ரசித்தபடி பொழுதை கழித்தார். அவர் படிக்காமல் ஊதாரியாக வளர்ந்து திரிந்ததினால் மற்றவர்கள் அவரை உதவாக்கரை என்றார்கள். ஸ்ரீ மாணிக் அது குறித்து கவலை கொள்ளவில்லை. தான் ஒரு அவதார புருஷர் என்பதை அவர் மறைமுகமாக கூறியும் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இப்படியாக காலத்தை கழித்து வந்தவர் ஒரு நாள் தன்னுடன் விளையாட வரும் நண்பன் கோவிந்தன் அன்று வரவில்லை என்பதை கவனித்தவர் கோவிந்தனுக்கு என்ன ஆயிற்று என நினைத்தபடியே அவனை விளையாட அழைத்து வரலாம் என்று எண்ணிக்கொண்டு அவர் வீட்டிற்கு சென்றார். கோவிந்தன் அன்று மாலை இறந்திருந்தான். அவன் வீட்டில் அவனுடைய பெற்றோர்கள் ஒப்பாரி வைத்துக் கொண்டு இருந்தார்கள். தனது நண்பன் கோவிந்தன் இறந்துவிட்டான் என்பதினால் வருத்தமுற்ற ஸ்ரீ மாணிக்கிற்கு அந்த நிகழ்ச்சி மனதிற்கு ஏற்புடையதாக இல்லை. அனைவரையும் தள்ளிக்கொண்டு உள்ளே ஓடினார். கோவிந்தா கோவிந்தா என இருமுறை கூவி அழைக்க இறந்து கிடந்த கோவிந்தனும் ஏதோ உறக்கத்திலிருந்து எழுந்து வருவது போல எழுந்திருக்க அனைவருக்கும் ஒரே அதிர்ச்சி. மருத்துவர் வந்து அந்த பையன் இறந்து விட்டதாக ஊர்ஜிதப்படுத்திவிட்டு சென்ற பின் இறந்து போனவன் உயிர் பிழைத்தது எப்படி?
அன்றுதான் சிலரது மனதில் ஸ்ரீ மாணிக் ஏதோ அமானுஷ்ய சக்தியை பெற்றுள்ளார் என்ற சந்தேகம் எழுந்தது. கோவிந்தன் எழுந்தான். தனது நண்பருடன் விளையாட சென்று விட்டான். மற்றும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஹைதராபாத் நிஜாமின் படையில் இருந்தார் அப்பாராவ் அரபு என்பவர். அவருடைய மனைவியின் பெயர் பீமாபாய் என்பது. அவள் குழந்தை ஸ்ரீ மாணிக்கின் அற்புத சக்தியை பற்றி கேள்விப்பட்டு அவரை காண அவர் இருந்த லட்வந்தி என்ற கிராமத்துக்கு சென்று கொண்டு இருந்தாள். அவள் வந்து கொண்டிருந்த வழியில் சில சிறுவர்கள் ஒரு பையனை அடித்து கொண்டு இருந்தார்கள். ஆகவே அவள் தன்னுடன் வந்து கொண்டிருந்த வீரர்களை அனுப்பி அடிவாங்கிக் கொண்டிருந்த சிறுவனை மீட்டு தன்னிடம் அழைத்து வரச் சொன்னாள். அவனை பத்திரமாக வீட்டிற்கு போகுமாறு கூறினாள். ஆனால் அந்த பையனோ தான் மற்ற நண்பர்களுக்கு 8 சோழி கொட்டைகளை தர வேண்டும் என்றும் அதை தராவிடில் மறுநாளும் அடிப்பார்கள் என்றான். சோழி கொட்டை என்பது கடலில் இருந்து கிடைக்கும் கிளிஞ்சல் போன்ற விளையாட்டு பொருள். அதனால் அவள் தனது படை வீரனை கடைக்கனுப்பி கடையில் இருந்து 8 சோழி கொட்டைகளை வாங்கி வரச் சொல்லி அதை அந்த சிறுவனிடம் தந்துவிட்டு கூறினாள், இந்தா, இதை உன் நண்பர்களிடம் தந்துவிடு. அதை பெற்றுக்கொண்ட அந்த பையனோ, சரி, அப்படியென்றால் உனக்கு 8 சோழி கொட்டைகளை தந்துவிட்டேன் போ என சம்பந்தம் இன்றி உளறிவிட்டு ஓடிவிட்டான். பீமாபாய்க்கோ ஒன்றும் புரியவில்லை. ஆனால் பயணத்தை தொடர்ந்தாள். ஸ்ரீ மாணிக்கை தேடி அவன் வீட்டிற்கு சென்றாள். ஆனால் அப்போது ஸ்ரீ மாணிக் வீட்டில் இல்லை. அவரது பெற்றோர்களோ அவன் எப்போது வருவான் எப்போது போவான் என்பது தமக்கு தெரியாது என்றும் சில நேரத்தில் 3 நாட்கள் கூட வரமாட்டான் என்பதினால் அவனுக்காக காத்திருப்பது வீண் வேலை என கவலையுடன் அவளிடம் கூறினார்கள். ஆனால் அவற்றை கேட்கும் நிலையில் பீமாபாய் இல்லை. தனக்கு அவனை பார்க்க வேண்டும், அவனை பார்க்காமல் வீட்டை விட்டு போக மாட்டேன் என கூறிவிட்டு அவர்களுடைய வீட்டு வாசலிலேயே அமர்ந்து கொண்டாள். 3 நாட்கள் கழிந்தன. ஸ்ரீ மாணிக் வீடு திரும்பவில்லை. ஆகவே பட்டினி விரதம் இருக்க துவங்கினாள். அந்த செய்தி ஸ்ரீ மாணிக்கின் காதை எட்டியது. ஆகவே இனியும் அவளை தவிக்க விடுவது தவறு என உணர்ந்தவர் அன்று மாலையே வீடு திரும்பினார். அவனை கண்ட பீமாபாய் திடுக்கிட்டாள்.
தான் 8 சோழி கொட்டைகளை தந்து காப்பாற்றிய அதே சிறுவன் என்பதைக் கண்டு வியப்படைந்தாள். ஆனால் அவள் பேச துவங்கும் முன்னரே ஸ்ரீ மாணிக் கூறினார், நான் தான் நீ கேட்ட வரத்தை தந்துவிட்டேனே, இனி என்ன? போ, திரும்பி போ, அமைதியாக வீட்டிற்கு போ. அதை கேட்டு ஆனந்த கண்ணீர் வடித்தவள் தன் ஊருக்கு கிளம்பி சென்றாள். அவை அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தவர்களுக்கு தலையும் புரியவில்லை, வாலும் புரியவில்லை. ஆனால் அடுத்த சில ஆண்டுகளுக்குள்ளேயே பீமாபாய் அடுத்தடுத்து 8 குழந்தைகளை பெற்றெடுத்து கொண்டாள். சிறுவன் ஸ்ரீ மாணிக்கின் சக்தியைக் கண்டு வியந்து நின்றனர் அனைவரும். இவை ஒருபுறம் நடந்து கொண்டு இருந்தாலும் ஸ்ரீ மாணிக்கின் நிலை குறித்து கவலை கொண்டனர் அவர் பெற்றோர்கள். இப்படியே ஊரை சுற்றி கொண்டு இருந்தால் நாளைக்கு அவன் கதி என்ன ஆகும் என கவலைப்பட்டார்கள். அவனிடம் உள்ள சக்தி அவனுக்கு என்ன கொடுத்துவிடும்? நமது காலத்துக்கு பிறகு அவனை யார் பார்த்து கொள்வார்கள் என கவலை பெற்றோர்கள் மனதை வாட்டியது. ஸ்ரீ மாணிக் மனதிலோ வேறு என்ன அலை ஓடிக்கொண்டிருந்தது. தத்த தேவா, எனக்கு எதுவும் தேவையில்லை. என் உருவில் நீ உள்ளபோது அதை உலக நன்மைக்காக உபயோகிக்காமல் ஏன் சம்சார பந்தத்தில் வீணாக செலவு செய்ய வேண்டும்? எவர் வேண்டுமானாலும் எதுவும் கூறட்டும். குழந்தை போலவே மனதை தூய்மையாக வைத்திருந்து திரிந்து அலைந்து கொண்டு இருக்கும் எனக்கு அது பற்றி கவலையில்லை. எது எப்படி இருந்தாலும் என் மனம் சஞ்சலம் அடையாமல் உன் மனத்துடனேயே ஒன்றி கிடக்கட்டும். நான் பிறந்த நோக்கம் நிறைவேறும் வரை ஒரே குறிக்கோளுடன் கொண்டிருக்கும் மனதை எனக்கு கொடு. இங்கு முடித்து அடுத்த அத்தியாயத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் கி ஜெய்.